Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம raaji வந்து பார்த்தீங்கன்னா கதிரோட கையை பிடிச்சிக்கிட்டு பேசாமல் விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? நம்ம kathir இருந்துக்கிட்டு எங்கே நான் விடுறது, நீ தானே என் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ராஜிக்கே ஞாபகம் வருது, நம்ம தான் kathir கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவுமே ரெண்டு பேருமே வெக்கப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் raaji போய் அந்தாண்ட தனியாக நின்று வெக்கப்படுறாங்க, சோ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம kathir வந்து பார்த்தீங்கன்னா அழைச்ச கோலத்தை அவராகவே ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா இப்போ சண்டை அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க, இப்போ ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம kathir வெக்கப்பட்டுக்கிட்டே உள்ளார ஓடிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ராஜியும் வந்து பார்த்தீங்கன்னா வெக்கப்பட்டுக்கிட்டே வேணும்னே மீனாவை ஒரு இடி இடிச்சுட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் சரவணனை பார்க்கறதுக்காக இங்கே வீட்டுக்கே வந்துடுறாங்க. வந்தவங்க சும்மா வரலைங்க, சூப்பு வச்சு எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க இல்லையா, ஸோ அதுக்காக தான். அதுக்கப்புறம் வந்தவங்க வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் மாப்பிள்ளைக்கு பத்து பவுனு செயின், மூணு பவுனில் பிரேஸ்லெட்டு, ரெண்டு பவுனில் மோதிரம், அது இதுன்னு போடுறோம் அப்படின்னு சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் விட்டு ஒரு ட்ராமாவை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க இல்லையா, நம்ம சரவணனுக்கு மட்டும் ரூம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு தெரியுது. ஸோ கண்டிப்பாக கல்யாணம் ஆனவுடனே ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க பத்திரிக்கை அடிக்கிறத பற்றி பேசுகிறாங்க. நம்ம pandiyan வந்து எதுக்கு தனித்தனியாக பத்திரிக்கை அடிச்சுக்கிட்டு ரெண்டு வீட்டார் சேர்த்து பத்திரிக்கை அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கிளம்புனதுக்கப்புறம் பத்திரிக்கையும் அடித்து கொண்டு வந்துடுறாப்புல நம்ம pandiyan. ஸோ எல்லாருக்குமே சர்ப்ரைஸாக இருக்குது, என்ன காலையில் தான் சொன்னீங்க அதுக்குள்ளே பத்திரிக்கையை கொண்டு வந்துட்டீங்க அப்படிங்கும்பொழுது பத்திரிக்கையும் வாங்கி பார்க்குறாங்க. அதில் எல்லாத்தோட பேரும் போட்டிருக்கு. ஸோ நாளையிலேருந்து எல்லாரும் பத்திரிக்கை குடிக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு நம்ம pandiyan சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் கல்யாண கலை தான் வரப்போகுது. கல்யாணம் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.